Hey hello guys, welcome back to Spicy Home. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மாங்காய் பருப்பு வித் வாழைக்காய் பொடி மாஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோக்கு நடுவில் ஒரு விடுகதை கேட்பேன். அதோட ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விடுகதைக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களோட நேம் ப்ளஸ் அவங்களோட ஆன்சரை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கடுகு, ஜீரகம் தாளிப்பு போடுங்க. பச்சை மிளகாய் போட்டு வதக்கிங்க. அடுத்தது சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்குங்க.
உங்களுக்கான விடுகதை. துளி துளியாய் கண்ணீர் விட்டு இருளைப் போக்குவான். அவன் யார்?
இந்த ஆனியன் வெங்காயத்தாளோட ஆனியன் உடம்புக்கு ரொம்ப குளுமையானது. இப்போது சாப் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்குங்க. தோல் சுருங்குற பதத்துக்கு வதக்குங்க. இந்த டிஷ்ஷோட இன்க்ரீடியன்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின் கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி வச்ச ஒரு மாங்காவை சேர்த்துக்குங்க. அடுத்து என்ன ரெசிபி போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா வதக்கி 200 மில்லி அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. இப்போது இதில் மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். குழைய வேக விடாமல் அரை வேக்காடு வந்தால் போதும். 1 டீஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் போட்டுக்குங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இதுக்கப்புறம் 100 கிராம் பைத்தம்பருப்பு வேக வச்சதை சேர்த்துக்குங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கருவேப்பிலை போட்டு இறக்கிக்குங்க. 2 வாழைக்காவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச வாழைக்காவை கேரட் துருவதில் துருவி எடுத்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், பச்சை மிளகா. அடுத்து துருவின வாழைக்காவை போட்டுக்குங்க. மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சாறை சேர்த்துக்குங்க. ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்து கார்னிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இப்போ நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.